இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் தலைமை தாங்க ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி mamtabanerjee அவர்கள் பேசுறாங்களே, அதுக்கு ஆதரவு குரலும் வந்திருக்கு சார். rahulgandhiயை காங்கிரஸ் வந்துட்டு புறக்கணிக்க ஆரம்பிக்கிறாங்களா சார்? இல்ல எப்படி சார் இதை பாக்குறது?
இல்லைங்க, அவங்க rahulgandhi மேல அவரோட தலைமையை வச்சுட்டு ஏமாந்து போயிட்டாங்க.
ம்.
அவங்க நினைச்சாங்க இவர் எதிர்கட்சி தலைவர் ஆன பிறகு ஒரு நல்ல மெச்சோர்டா இவர் இது பண்ணுவாரு, செயல்படுவாருன்னு நினைச்சாங்க. ஆனா எங்க டைரக்ட் ஃபைட் வருது BJP யோட. ஏன்னா பாருங்க, அகில இந்திய லெவல்ல டைரக்ட் ஃபைட்னா BJP வர்சஸ் காங்கிரஸ். அதுல மாநில கட்சிகள்லாம் வருது கிடையாது. அவங்க அவங்க மாநிலத்துல அவங்க நம்பர் 1. பட் ஆல் இண்டியான்னு பேசும்போது, வட நாட்டை பத்தி பேசும் பொழுது பாத்தீங்கன்னா டைரக்ட் ஃபைட் BJP காங்கிரஸ்.
ம்.
அதுல பாருங்க காங்கிரஸ் ஃபெயில் ஆயிடுச்சு. ஹரியானால டைரக்டா இருந்துச்சு, BJP 10 வருஷம் அங்க ஆண்டாச்சு ஹரியானால.
ம்.
ஆனா இவங்க ஒண்ணும் பண்ண முடியாம திருப்பி வந்துட்டாங்க. ஓவர் கான்பிடன்ஸ் காங்கிரஸுக்கு. சில இஷ்யூஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, அது சரியா இது பண்றது இல்லை. அதை தவிர்த்து டிக்கெட் கொடுக்கும் பொழுது யாரை கேண்டிடேட் போடும்போது கூட சரியா ஒரு இது கிடையாது, ஒரு ப்ராப்பர் ரிவ்யூ கிடையாது. அதுல பல புகார்கள் வருது.
ம்.
அதுல டிக்கெட் ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட் ஆகிறதுக்கே ஊழல் இருக்குது, குற்றச்சாட்டும் வருது. இதை பார்த்த பிறகு சரி ஹரியானா பிறகு மகாராஷ்டிரா சரியா போட்டியிடுவாங்கன்னு பார்த்தான்னா மகாராஷ்டிரால இதே பிரச்சனையாச்சு. அதை தவிர்த்து மகாராஷ்டிராவோட எதிர்கட்சிகளோட கூட்டணி இருந்து பாருங்க, மகா விகாஸ் அகாடி, அதுல ஒற்றுமையே கிடையாது.
ம்.
காரணம், rahulgandhi என்ன நினைக்கிறாரு, லோக்சபா தேர்தலில் நம்ம எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டோம், காங்கிரஸ் சொன்னதான் மற்ற கட்சி கேட்கணும், காங்கிரஸ் தான் முதல்ல நம்ம என்ன சொல்றோமோ அதுதானே கேட்கணும், இவங்க சொல்லி நம்ம என்ன கேட்கறதுன்னு அவரோட அப்ரோச். அது அவங்களுக்கு பிடிக்கும். சரி நீங்க அந்த மாதிரி பண்ணுங்க, ஆனா ஜெயிச்சு காமிங்க, ஜெயிக்கிறதும் இல்லை.
ம்.
அதனால இப்ப என்ன கிளம்பி இருக்குன்னா, சரி இவங்களை காங்கிரஸை நம்பி என்ன போகுது. அப்புறம் இவர் பாருங்க, ஏதாவது ஒரு ஒரு மேட்டரை பிடிச்சிட்டாருன்னா அதையே போட்டு அடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப adani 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 எதிர்கட்சிகள் சொல்றாங்க, பல பிரச்சனைகள் இருக்கு. நம்ம பிரதமர் மோடியோ இல்லை இந்த அரசையோ இது பண்றதுக்கு, ஆனா பின் டவுன் பண்றதுக்கு பல மேட்டர் இருக்குது. ஆனா நம்ம ஒரே மேட்டர் பிடிச்சிருந்தோம்னா மற்ற மேட்டர் எப்ப பேச போறோம்? இதுல வந்து என்ன பாருங்க, rahulgandhi இந்த மாதிரி நினைக்கிறதுனால நம்ம பாராளுமன்றத்தையே நடத்த விடுறது இல்லை காங்கிரஸ்.
ம்.
இது அவங்களுக்கு எல்லாம் பிடிக்கல. நார்மலா நடக்கணும். இது என்ன பண்றீங்க நீங்க வெறும் adani adani பாருங்க. அதான் ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு என்னன்னா பல எதிர்கட்சிகள் இருக்கு.
ம்.
ஏன் காங்கிரஸ் தலைவர்களே அதானியோட நல்ல உறவு தான். அவங்க இப்ப தெலுங்கானா முதல்வர் அதானிக்கு ப்ராஜெக்ட்லாம் பண்ண சொன்னாரு.
ம்.
ராஜஸ்தான்ல இருக்கும் பொழுது அசோக் கெலாட் பண்ண சொல்லியிருக்காரு. பல காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது அதானியோட தொடர்பே கொண்டு இல்லையா. அண்ட் adani வளர்ந்தது இப்ப இல்ல, காங்கிரஸ் ஆட்சியில் இருக்க காலத்துல இருந்து அவர் வளர்ந்திருக்காரு.
ம்.
அதுல பல காங்கிரஸ் தலைவர்களும் காரணமா இருக்கலாம்.
ம்.
ஆனா இதை ஒரு ஊழல் மேட்டர் பெருசு பண்ணி பெருசு பண்ணி லாபம் ஒண்ணு இல்லையேன்னு ஃபீல் பண்றாங்க. அதே நேரத்துல இவர் என்னது, நான் சொல்றதுதான் சட்டம், நான் யார் சொல்றது கேட்க மாட்டேன்னு ஒரு அப்ரோச் இருப்பாரு, அது பிடிக்கல.
ம். ம்.
நான் உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் சொல்றேன். 2016 mamtabanerjee வந்து சோனியா காந்தி சந்திச்சாங்க. ஏன்னா 2014 இப்போ மோடி பிரதமர் ஆயிட்டார். அதுக்கு பிறகு mamtabanerjee வந்து சோனியா காந்தி சந்திச்சு இதே ப்ரொபோசல் தான் கொடுத்தாங்க.
ம்.
என்ன பாருங்க, காங்கிரஸ் இப்ப வீக் ஆயிடுச்சு.
ம்.
14ல பிரதமர் வந்துட்டார், இவர் சந்திச்சது 16ல.
ம்.
இனிமே காங்கிரஸ் கொஞ்சம் பின் வாங்கிட்டு எங்களை சப்போர்ட் கொடுக்கட்டும், மாநில கட்சிகளை முன்னாடி வச்சு பின்னாடி காங்கிரஸ் புஷ் பண்ணட்டும் அப்படின்னு ப்ரொபோசல் கொடுத்தாங்க.
ம்.
அதை கேட்ட உடனே சோனியா காந்தி கோவம் வந்துருச்சு. அப்ப நீங்க ராகுல் காந்தியோட தலைமையை கொஸ்டின் பண்றீங்களான்னு கேட்டாங்க மம்தா.
ம்.
நாங்க எப்படி விட்டு கொடுப்போம் எங்க இடத்த, நாங்க தானே பெரிய கட்சி, அகில இந்திய லெவல்ல காங்கிரஸ் தவிர்த்து வேற யார் இருக்காங்கன்னு சோனியா வந்து நல்ல டோஸ் விட்டாங்க மம்தா.
ம்.
இதான் உங்களுக்கு நடந்த விஷயம் சொல்றேன். 2016ல அதெல்லாம் முடியாது, காங்கிரஸ் இல்லாம எதிர்கட்சிகள் கிடையாது, காங்கிரஸ் இல்லாம BJP க்கு எதிர்ப்பு கிடையாது, காங்கிரஸ் இருந்தாதான் BJP எதிர்க்க முடியும்னு அப்படி சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
இதனால மம்தா வந்து கொஞ்சம் சரி இவன் காங்கிரஸ் நம்மளோட ஒன்றும் செயல்படாதுன்னு சொல்லி 19 தேர்தல் அவங்க தனியா போட்டிட்டாங்க.
ம். ம்.
BJP மீண்டும் அமோக விக்டரியில வந்துருச்சு ஆட்சிக்கு, பிரதமர் ரெண்டாம் முறை வந்தார். அதுக்கு பிறகு 2022 தான் திருப்பி இந்த மேட்டர் ஆரம்பிச்சது. அப்போ மம்தா திருப்பி சொன்னாங்க, பாருங்க ஏதாவது பண்ணியானோ. அப்போ காங்கிரஸ் வந்து சரி பண்ணலாம், நீங்க பண்ணுங்க, மோடி 24ல நம்ம இது பண்ணணும்னா பண்ணலாம்னு சொல்லி அவங்க இந்தி கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
ம்.
நிதிஷ்குமாருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது, நீங்க எல்லாரோடையும் பேசி பண்ணுங்க,
ம்.
அதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி பொறுப்பு தரோம், ஒரு போஸ்ட் தரோம் அப்படின்னு சொன்னாங்க நிதிஷ்ட. ஆனா நிதிஷ்குமார் தீவிரமா இறங்கினாரு. ஆனா 6 மாசம் ஆச்சு, 7 மாசம், 8 மாசம் ஆச்சு, ஒண்ணுமே மேட்டர் மூவ் ஆகல.
ம்.
22ல இருந்து 23 எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே மேட்டர் மூவ் ஆகாம இருக்கும் பொழுது, அதை தவிர்த்து காங்கிரஸ் வந்து இந்தி கூட்டணி தலைமையை விட்டு கொடுக்க தயாராங்க.
ம்.
அதனால அவர் என்ன பண்ணாரு, இது நம்மள்ட்ட வேலை வாங்கிட்டு இருக்காங்க, நமக்கு ஒரு கன்வீனர் பதவி கூட தர மாட்டேங்கிறன்னு சொல்லி அவர் கோச்சுன்னு வெளில போயிட்டார். போய் என்டிஏல போய் சேர்ந்துட்டார்.
ம்.
அது எதுக்கு நான் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, எதுக்கு நம்ம இதை புரிஞ்சுக்கணும்னா, இந்த பேக்ரவுண்ட்ல தான் இப்ப நடக்கிற இது.
ம்.
சமாஜ்வாதி பார்ட்டியா இருக்கட்டும், சரத்பவாரோட தேசிய கட்சியா இருக்கட்டும், எங்கேயோ ஃபீல் பண்றாங்க காங்கிரஸ் நம்மளை let down பண்ணிருச்சு, இந்த காங்கிரஸ் வந்து ஒரு மண் குதிரை மாதிரி ஆயிடுச்சு, இதை நம்பி ஆத்துல இறங்க முடியாது அப்படின்னு இவங்களுக்கு ஒரு இது வந்துருச்சு. பட் rahulgandhi என்ன விட மாட்டேங்கிறார், rahulgandhi விட்டு கொடுக்க மாட்டார், அவர் பேசாம இருக்காரு.
ம்.
சரி எங்க போவாங்க இந்த எதிர்கட்சிகள், நம்ம இல்லாம BJP எப்படி இவங்க என்ன சாதிக்க முடியும் BJP எதிர்த்து அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
இதுதாங்க கரண்ட் நிலைமையை, நான் உண்மை நிலைமையை எடுத்து சொல்றேன்.
இல்ல, மம்தா பானர்ஜிக்கு தேசிய அளவுல வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கா சார்? இவங்களோட செயல்பாடுகள்லாம் இப்ப தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படிதான் இருக்கு அவங்களோட. ஏன்னா அபிஷேக் பானர்ஜி அவருடைய அந்த எம்பில இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய பொறுப்புன்றது பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டு வருது. அதெல்லாம் பார்க்கும்போது mamtabanerjee ஓகே சென்டர்ல வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அது கரெக்ட் தானே சார் அது?
கரெக்ட் தான்.
ம்.
அது காரணம் அவங்க கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்.
இவங்க அண்ணா மகன் அபிஷேக் பானர்ஜி, அவரும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்.
ம்.
அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு தன் அத்தை கிட்ட, நீங்க டெல்லி போயிடுங்க, டெல்லி அரசியல் பண்ணுங்க, என்கிட்ட இதை விட்டுருங்க. அவருக்கு மேற்கு வங்காளம் அமைச்சரான முதலமைச்சரான ஆசை எங்க இருக்காரு?
ம்.
போன மேற்கு வங்காள தேர்தலில் 2021 தேர்தலில் அவர் தான் கேண்டிடேட்ல செலக்ட் பண்ணாரு. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவருக்கு ரொம்ப இதுவா இருந்தது.
ம்.
அவருக்கும் மம்தா பானர்ஜிக்கும் டென்ஷன் இருந்துட்டே இருக்கு. அண்ணா மகன்
ம்.
இருந்தாலும் அத்தையோட ஒரு டென்ஷன் இருக்குது. ஏன்னா இவருக்கு வயசாயிட்டே போறது.
ம்.
இவர் சொல்றாரு, சரி நீங்க தேசிய அரசியல் பண்ணுங்க, என்கிட்ட விட்டுருங்க. அதனால அவருக்கு கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை. மம்தா இதுதான் என்ன கேட்டாங்க, நீங்க இந்திய கூட்டணி ஆரம்பிச்சீங்க, இப்ப எங்கேயும் போகாம எப்படி இப்ப முறிஞ்சு கிடக்கிறத என்ன பண்ண போறீங்க? அவர் சொல்றாரு, என்ன பண்ண முடியும், நான் என்கிட்ட பொறுப்பு கொடுத்தா நான் திருப்பி அதை ரிவைவ் பண்றதுக்கு பார்ப்பேன், இப்ப திருப்பி அதுக்கு ஒரு உசுறு கொடுக்கறதுக்கு பார்ப்பேன்னு இவங்க சொல்றாங்க மம்தா. அப்பதான் எல்லாரும் சொன்னா கரெக்டு, சரத்பவார் சொன்னார் ரைட்டுன்னு சொன்னாரு, சமாஜ்வாதி பார்ட்டி தலைவர் அகிலேஷ் யாதவ் சொன்னார் இது கரெக்ட் தான் பண்ணலாம் அப்படின்னாரு. பட் காங்கிரஸ் ஒத்துக்கல.
ம்.
இப்ப எல்லா கட்சியிலையும் ஒண்ணு விஷயம் நடக்குதுங்க சரத்குமார்.
ம்.
டிஎம்கேல அடுத்த தலைமுறையை நேம் பண்ணியாச்சு. உதயநிதி ஸ்டாலின்ல அடுத்த தேர்தல் அவர் தலைமையில தான் dmk அடுத்த தேர்தலில் போட்டியிட போறது.
ம்.
அந்த தேர்தலுக்கு பிறகு dmk ஜெயித்தால் சந்தேகம் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் முதல்வர்.
ம்.
அந்தந்த கட்சியில இருக்கிற செகண்ட் லைன் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாரும் இதான் ஆசைப்படுறாங்க. மேற்கு வங்காளத்துல அபிஷேக் பானர்ஜி அதான் ஆசைப்படுறாரு.
ம்.
அப்ப அது ஆசைப்படுறது மமதா நாந்து போனோம்ல
ம். இப்போ இலங்கை அதிபர் வந்துட்டு இந்தியா பயணம் மேற்கொண்டிருக்காரு. என்ன சார் பின்னணி என்ன? இங்க தமிழக முதலமைச்சரும் பார்த்தீங்கன்னா, அவருக்கு கோரிக்கைலாம் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. மீனவர்களை துன்புறுத்த தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இவருடைய பயணம் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
இல்லையா? அவர் நேத்திக்கு பிரதமர் மோடியோட சந்திச்சு திசநாயக்கு, ஜனாதிபதி திசநாயக்கு பார்த்தீங்கன்னா பல மேட்டர் டிஸ்கஸ் பண்ணாங்க.
ம்.
இந்தியா பொறுத்து மட்டும் எப்போதும் இலங்கை, ஏன்னா இலங்கைக்கு நம்ம எக்கச்சக்கமா ஹெல்ப் கொடுத்துருக்கோம். அவங்க பெரிய பொருளாதார கிரைசிஸ்லேருந்து அவங்கள விடுவிச்சதும் இந்தியா.
ம்.
சைனாட்ட எக்கச்சக்கமா கடன் பட்டாங்க. சைனாக்கு எப்போதும் இலங்கை மேல ஒரு கண்ணு இருந்துட்டே இருக்கு. அதை எப்படியாவது நம்ம அதை குறைக்கணும்னு சொல்லி தான் நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் கொடுத்தோம்.
ம்.
நடுவில் பாருங்க, ஒன்றும் சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது ஸ்ரீலங்கால. அதாவது இலங்கையில பார்த்தீங்கன்னா விலைவாசி அப்படி ஏறி போச்சு, எக்கச்சக்க கடன், வெளிக்கடன் வேற, ஐஎம்எஃப்க்கு வேற பிரச்சனை, ஐஎம்எஃப்ல இருந்து கடன் வாங்கி இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இதுல இந்தியா முழுமையாக இலங்கையை சப்போர்ட் செய்யுது. ஆனா இன் ரிட்டர்ன் இந்தியாவுக்கு என்னன்னா ரெண்டு விஷயம்.
ம்.
ஒண்ணு, நீங்க சைனாக்கு அங்க இடம் கொடுக்கக்கூடாது. சைனா கப்பல் வர்றது, சைனாவோட அவங்களோட போர்க்கப்பல் வர்றது, இதெல்லாம் நீங்க ஒன்றும் என்கரேஜ் பண்ணக்கூடாது ஒண்ணு. இரண்டாவது, நம்ம தமிழ்நாடு மீனவர்கள் மீது நீங்க கொஞ்சம் மன இதோட ஹியூமன் இதோட பார்க்கணும். நீங்க அனுதாபத்தோட அவங்கள இது பண்ணணும்.
ம்.
இந்த மேட்டர் டிஸ்கஸ் ஆயிருக்கு. அதுல கடைசியில பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஓப்பனா நம்ம ஜனாதிபதி திசநாயக்கே சொல்லியிருக்காரு, ஒரு பொழுதும் இலங்கை இந்தியாவுக்கு எதிர்த்து செயல்படாது, இந்தியாவோட பாதுகாப்பு இலங்கையோட பாதுகாப்பு ரெண்டுத்திலயும் ஒன்னா ஒரு விஷயம்தான், தனி விஷயம் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய மோடியோட ஒரு ஒப்பந்தத்தை தெரிவிச்சார்.
ம். ம்.
அண்ட் மீனவர்களை பொறுத்த மட்டும் அவர் தரப்புல இருந்து ஒரு பெரிய கோரிக்கை
ம்.
என்னன்னா, உங்க மீனவர்கள் சின்ன மீனவர்கள் வந்தா பரவாயில்ல, அதாவது போட்ல வந்துட்டு போறவங்க, கட்டுமரத்துல வந்துட்டு போறவங்க ஓகே, ஆனா பெரிய பெரிய கப்பல் வருது, ட்ராலர் வருது, இந்த ட்ராலர் வந்து பெரிய டிராகனெட் போட்டு எடுக்கிறாங்க. ஸோ குஞ்சுகள் எல்லாத்தையும் இது பண்ணிடுறாங்க. இது இலங்கை ஒத்துக்காது. நாங்க உங்க மீனவர்களோட அதை நடைமுறையை நல்லா நாங்க மாத்திக்கிறோம், ஆனா உங்க மீனவர்கள்ட்ட சொல்லுங்க, சீசன் இல்லாத போது எப்ப மீன் குஞ்சு போடுதோ நீங்க பாட்டம் ட்ராலிங் பண்ணீங்கன்னா, பெரிய ட்ராலரை கொண்டு வந்து பண்ணீங்கன்னா ஒரு மீன் இருக்காது கடல்ல.
ம்.
அது எங்க மீனவர்களையும் பாதிக்கும், உங்க மீனவர்களையும் பாதிக்கும். இது அவர் நேத்திக்கு எடுத்து சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்க இதை வந்து ட்ராலரை என்கரேஜ் பண்ணாதீங்க, நாங்க ட்ராலரை அலோவ் பண்ண முடியாது. இது ஒரு பிரச்சனை அங்க. அதாவது சின்ன சின்னதா போய் ஒரு 20-25 கிலோ பிடிச்சிட்டு வராங்க பாருங்க, அவங்க சின்ன போட்ல போறாங்க வர்றாங்க.
ம்.
ஆனா பெரிய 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 கப்பலே கொண்டு வராங்க. அது பெரிய கப்பல்லாம் உங்களுக்கு திருவனந்தபுரத்துல இருந்து வருது, இங்க இருந்து போறது, இதெல்லாம் போய் அவங்க பூரா நெட்டை கீழே போட்டு அந்த சமுத்திர அந்த இது இருக்கு பாருங்க, அதுல பாட்டம் ட்ராலிங் பண்றாங்க.
ம்.
அதுல என்ன ஆகுது, சீசன் குஞ்சு போடுற சீசன்ல குஞ்சுகள்ல மாட்டிக்குது, அப்புறம் மீனே இல்லாம போயிடும்.
ம்.
அந்த நிலைமை கூடாது அப்படின்னு ஒரு இந்த மேட்டர் டிஸ்கஸ் ஆயிருக்கு. அதனால எனக்கு தோணுது, இவர் வந்து பாருங்க, முதல் முறையாக தேர்ந்தெடுத்த பிறகு பதவியில வந்த பிறகு முதல் ஃபாரின் விசிட் அவர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு நம்ம திசநாயக்கு.
ம்.
அதுக்கு பிறகுதான் அவர் சைனா போக போறாரு, இதுக்கு பிறகு சைனா போறாரு.
ம்.
அதுல வந்து இந்தியாவுக்கு எதிர்த்து செயல்பட மாட்டேன்னு சொன்னது நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, மோடிக்கும் திசநாயக்கும் ஒரு பிராடா ஒரு நல்ல பெரிய ஒப்பந்தம் ஏற்பட்டு அதுல தமிழ் மீனவர்களோட விஷயங்களும் அதுல அடங்கியிருக்கு.
ம். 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 Okay sir. தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.